வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி ரிஷப ராசி.
பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று
சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு நகர்கிறார். மார்கழி மாதம் பகவானுக்கு உகந்த மாதமாகும். கண்ண பரமாத்மா மாதங்களிலேயே மார்கழி என்று சிறப்பித்திருக்கிறார். மார்கழி மாதத்தில் பஜனைகளும் இறை வழிபாடும் மிகுந்திருக்கும். நாமும் இறைவனை வணங்கி அவருடைய அருளை பெற்று நலமடைவோம். இந்த மார்கழி மாதத்தில் கோள்களின் நிலை: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்தில் சுக்கிரன் கும்பத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்கழி பதினேழில் புதன் தனுசிற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்கழி பதினாறு அன்று ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசி சுக்கிரனை ராசிநாதனாகவும் கார்த்திகை ரெண்டு மூன்று பாதங்கள், ரோகிணி நான்கு பாதங்கள், மிருகசீசம் ஒன்று ரெண்டு பாதங்களை நட்சத்திரங்களாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சுயநல விரும்பிகளாக இருப்பீர்கள். பொறுமையாளராகவும் லட்சியத்தில் உறுதியுடனும் இருப்பீர்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு கோள்களின் நிலை: உங்கள் ராசியில் குரு மூன்றாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில், செவ்வாய் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் புதன், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சனி, பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார்கள். மார்கழி பதினைந்தாம் தேதி சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும், பதினேழாம் தேதி புதன் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கும் நகர்கிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். சில கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகள் பல செய்ய காத்திருக்கிறார்கள். ஒரு சில கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அரும்பின் நற்பலன்களை தரவிருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சாதகமான நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் வருவாய் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே மாதிரியாக இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் சிறப்பான செயல்பாடுகளால் நன்மை அடைவார்கள். சில சங்கடங்களையும் சந்திக்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்கள் சராசரியான வருமானத்தையே காண முடியும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் முயற்சி வெற்றி பெறும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுத்து படித்தவர்கள் வேலை வாய்ப்புகளை எளிதில் அமையும். இனி விரிவாக பார்க்கலாம். வேலை செய்பவர்கள் பணியிடத்தில் தங்கள் உழைப்பை முழுவதுமாக கொடுப்பார்கள். சில பொறாமைக்காரர்களால் பழியை சுமத்த முயற்சிப்பார்கள். இடமாற்றம் எதிர்பார்ப்பவர்களுக்கு அது கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படித்தவர்களுக்கு உடனடியாக வேலை அமையும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். சவாலான காரியங்களை கூட எளிதாக முடிப்பீர்கள். வருவாய் சீரானதாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சற்று மந்த நிலை ஏற்படும். விற்பனை அதிகரித்தாலும் லாபம் குறைவாகவே இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலில் பார்ட்னருடன் கலந்து ஆலோசித்த பின்னே முடிவெடுப்பது நல்லது. புதிய முதலீடுகளுக்கு முயற்சிப்பவர்களின் முயற்சி தள்ளி போகலாம். வருமானத்தை பொறுத்தவரை சில இனங்களில் உயரும், சிலருக்கு வருவாய் மந்தமாகவே இருக்கும். சேவை தொழில், மருத்துவம், அந்நிய வியாபாரம் போன்றவற்றின் மூலமாக லாபம் பெறுவீர்கள். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் சற்று காலதாமதம் ஏற்படலாம். உங்கள் கடனை திருப்பி செலுத்துவீர்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முகத்தில் பிரகாசம் உண்டாகும். சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீகத்திற்காக ஒரு தொகையை செலவு செய்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நிலை பாதிக்கப்படலாம், கவனம் வேண்டும். கணவன் மனைவி இடையேயான உறவு சீரானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் அமையும். இருவரிடையே புரிதல் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக துணை உங்களுக்கு உதவுவார். குழந்தைகள் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். பெரிய குழந்தைகளாக இருப்பின் உங்கள் நலனுக்கு உதவுவார்கள். உறவினர்களுடனான உறவு ஏற்றத்தாழ்வு மிகுந்ததாக இருக்கும். சகோதர உறவில் விரிசல் ஏற்படும். நண்பர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்த அதிகம் உழைக்க வேண்டியிருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. பெற்றோர்கள் உங்கள் கல்வியில் அதிக அக்கறை காட்டுவார்கள். சக மாணவர்களுடன் சுமூகமான உறவை கையாள்வது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள தேவையற்ற சர்ச்சைகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. பொது ஜன செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள புதிய உத்திகளை கையாள்வது நல்லது. மேலிடத்தின் கவனத்தை கவர வேண்டுமென்றால் உங்கள் திறமையை மென்மேலும் வளர்த்து கொண்டு உங்கள் மேல் அதிக கவனம் படும்படியான செயல்களில் ஈடுபட வேண்டும். சக அரசியல்வாதிகளுடன் நட்புறவுடன் பழக வேண்டும். அவர்களுடன் உங்கள் திட்டங்கள் செயல்பாடுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கலைஞர்கள் இந்த மாதம் நற்பலன்களை பெறுவார்கள். என்றாலும் உங்கள் வாய்ப்புகள் சிலர் பறித்து கொள்ள முயற்சிப்பார்கள், கவனம் வேண்டும். உங்கள் வருவாய் உயரும். உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். மக்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் செல்வாக்கு உயரும். பொதுவாகவே இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவும் கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். உங்களுடைய கருத்து கவனம் பிசகாமல் நடந்து கொண்டால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிட்டே நெருங்காது. நம்முடைய முயற்சிகளுக்கும் நம்முடைய திடமான நம்பிக்கைக்கும் இறைவன் எப்பொழுதும் துணை நிற்பார்.
வெறுனே இருந்து கொண்டு நல்லவை நடக்கவில்லை என்று மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டிருக்காமல் கடவுளை பழித்து கொண்டிருந்தால் இறைவன் உதவ மாட்டார். புண்ணிய காரியங்களில் மனம் செலுத்துங்கள். ஆன்மீகத்திற்கு சிறிது நேரத்தை ஒதுக்குங்கள். உங்களுக்கு எந்த சக்தியாலும் தீமைகளை கொடுக்க முடியாது. நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இந்த மாதம் வைஷ்ணவி தேவியை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேல்நோக்கிக் கொள்ளுங்கள்.